ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் என்ன சாப்பாடுனா, நேற்றுக்கு சாமிக்கு பங்குனி உத்திரம் அன்னைக்கு சாமிக்கு சக்கரை பொங்கல் வச்சு படைச்சிருந்தேன்னா அதையும் சாப்பிட போகிறேன். அதுக்கப்புறம் லெமன் சாதம், உருளைக்கிழங்கு, டீயும் குடிக்க போகிறேன். இப்போ என் மகளுக்கு டென்த்து ஸ்டடி நடக்கிறதால இன்றைக்கி காலையில் ஸ்கூலுக்கு வந்து லெமன் சாதமும் உருளைக்கிழங்கும் கொடுத்து விட்டேன். அதே எனக்கும் காலையிலுக்கு வச்சுக்கிட்டாச்சு. இந்த துளசி செடி எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு மாதம் ஆகுது. இந்த செடி வந்து பக்கத்து வீட்டில் ஓசி கொண்டாந்து வாங்கி வச்சேன். அதுவும் வளர்ந்து வந்துருச்சு. இதுவும் ஒரு மாதம் ஆக போகுது வாங்கிட்டு வந்து. இது வந்து கடையில் வாங்கிட்டு வந்தோம். குட்டி செடியாக வாங்கிட்டு வந்தோம். ஒரு மாதத்துல வளர்ந்துருச்சு. வெயில் பயங்கரமாக அடிக்கி வாடிடக்கூடாது அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளே கொண்டாந்து வச்சாச்சு. எனக்கு வந்து சக்கரை பொங்கல்லாம் ரொம்ப பிடிக்குமா. எங்கள் வீட்டில் வந்து நைட்டு இந்த சக்கரை பொங்கல் வச்ச பாத்திரத்தில் கொஞ்சம் இருந்துச்சா, நாலு மணிக்கே எழுந்திரிச்சு அந்த சட்டியெல்லாம் வலிச்சு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் இது சாமிக்கு வச்சது, இதையும் அவ்வளோத்தையும் சாப்பிட்டுட்டு இதையும் சாப்பிட வேண்டியதுதான் இந்த டீ. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பழமொழி, அதாவது பணத்தை எவ்வளோக்கு எவ்வளோ பாதுகாக்கிறோமோ அதே மாதிரியே பாசமான உறவுகளையுமே பாதுகாக்கணும். என்ன என்ன பிரச்சனை என்ன கஷ்டம் வந்தாலுமே உறவுகளை வந்து சம்பாதிச்சு வச்சுக்கணும். அதுதான் பொக்கிஷம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.